ப்ளே ஸ்டோரில் ஸ்வர் மீட்டர் அப்படிங்கிற ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த சா, இதில் எங்கே சா இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இங்கே சா இருக்கா? இந்த சாவை வந்து அப்படியே மூவ் பண்ணி உங்களுக்கு என்ன ஸ்ருதி வேணும், இப்போ சி வேணும்னா சியில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு வந்து ஜி வேணும்னா ஜியில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஆரோ மார்க் வந்து நம்ம இப்போ நான் பேசுகிறதுனால இதை சுற்றிக்கிட்டே இருக்குது. இது வந்து நீங்கள் ஸ்டடியாக ஏதாவது ஒரு நோட்டு ப்ரெஸ் பண்ணாலோ இல்லை நீங்கள் பாடினாலோ அது போய் கரெக்டாக அந்த இடத்துல நிற்கும். அந்த மாதிரி இப்போ நான் சியில் வச்சுக்கிறேன். கீபோர்டு பண்ணுறதுனால நான் இப்போ சியில் வச்சுக்கிறேன். இப்போ நான் ஒரு நோட் ப்ரெஸ் பண்ணால் அது கரெக்டாக வந்து சியில் வச்சுட்டேன். அந்த ரெண்டு பிளாக் கீக்கு முன்னாடி இருக்கிறது சி. அதை நீங்கள் இப்போ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த சி காமிக்கும். இதே சி தான் எல்லா எல்லா ரெண்டு பிளாக் கீக்கு முன்னாடி இருக்கிறதும் காமிக்கும். ஆனால் ஆக்டேவ்ஸ் டிஃப்ரெண்ட் வரும். இப்போ நீங்கள் எந்த ஆக்டேவ் கீபோர்டில் வந்து எந்த ஆக்டேவில் இந்த ரெண்டு பிளாக் கீக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஒயிட் கீ ப்ரெஸ் பண்ணால் சி தான் காமிக்கும். ஆனால் ஆக்டேவ்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே சி தான். ஆனால் இங்கே இங்கே வந்து இந்த இந்த ஆக்டேவ் இருக்கு இல்லையா, இது வந்து சேஞ்ச் ஆகும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும்.
கீபோர்டில் இருக்க keys எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, இது ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இந்த ஆர்டரில் இருக்குது. அந்த பிளாக் கீஸ் வந்து two three two three two three அப்படிங்கிற ஆர்டரில் இருக்குது. கீழே வந்து ஒயிட் கீஸ் இருக்குது. இந்த இது வரைக்கும் ஒரு ஆக்டேவ், அப்புறம் இது வரைக்கும் ஒரு ஆக்டேவ். அதாவது இந்த டூவும் இந்த த்ரீயும் சேர்ந்து இந்த ஒயிட் கீஸோடு சேர்ந்து ஒரு ஆக்டேவ். அதே மாதிரி இந்த சி மிடில் ஆக்டேவ், இதே மாதிரி. ஸோ அஞ்சு ஆக்டேவ்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த ரெண்டு கீஸ்க்கு, அதாவது ரெண்டு பிளாக் கீ இருக்கு இல்லையா, இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு இப்படி ரெண்டு ரெண்டு பிளாக் கீ இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒயிட் கீ வந்து சி. அது எல்லா ஆக்டேவ்லேயும் அது சி தான். இப்போ சி இதில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது ரெண்டு மூணு டூ ப்ளஸ் த்ரீ அப்படி இருக்கு இல்லையா, இந்த டூக்கு டூ பிளாக் கீஸ்க்கு முன்னாடி இருக்க இந்த ஒயிட் கீ வந்து சி. இது லோயர் ஆக்டேவ், ரொம்ப லோவாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கிறதும் சி, இந்த ரெண்டு கீஸ்க்கு முன்னாடி இருக்கிறதும் சி, இந்த ரெண்டு கீஸ்க்கு முன்னாடி இருக்கிறதும் சி. இதுதான் சி. இந்த சியை பேஸ் பண்ணி நாம் மற்ற ஸ்வராஸ் எல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்ருதியும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒன்று சிலேயே இந்த டிரான்ஸ்போஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம எல்லா ஸ்ருதிலையும் ப்ளே பண்ணலாம். இல்லை சியை பேஸாக வச்சு அந்த ஸ்ருதியை கண்டுபிடிச்சும் நம்ம ப்ளே பண்ணலாம். ரெண்டு ரெண்டு மெத்தட்லேயும் நம்ம ப்ளே பண்ணலாம்.